ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இப்பொழுது 26ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு நமது ஆலயத்தில் இன்று 8ஆம் தேதி மார்ச் மாதம் 2024 வெள்ளிக்கிழமையை காலை பதிவிலக்கு வர்ணித்து பூஜை நடைபெற்றது. இன்று மாலை பெசன்ட் நகர் கடற்கரைக்கு சென்று அன்னையை கங்கை திரட்டி ஆலயத்துக்கு அழைத்து வரும் உற்சவம் நடக்க இருக்கிறது. நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, மயான கொள்ளைனா என்ன, மயான கொள்ளைனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எதுக்காக இந்த விழா வந்து எடுத்து நடத்திட்டு இருக்கிறோம், என்ன எதுக்கு, என்ன காரணம், என்ன செய்ய போகிறோம், இது எதுக்காக நடக்குதுன்னு ஒரு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை வந்து என்னால் எந்த அளவுக்கு உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல முடியுமோ ஒரு எளிமையாக அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். இதில் வந்து பலவிதமான புராணங்கள் சகாப்தங்கள் இருக்குது. அதில் வந்து துர்வாச மகரிஷி பிரம்மனுக்கு சிவனுக்கு இந்த ஆகிய இரு தெய்வங்களுக்கும் மும்மூர்த்திகள் இந்த ரெண்டு தெய்வங்களுக்கும் கொடுத்த சாபத்தோடைய விளைவாகத்தான் இந்த மயான கொள்ளை புராணம் என்பது உருவாகிறது. மேலும் சரஸ்வதி அன்னைக்கு கொடுத்த ஒரு சாபத்தினாலும் இந்த மயான கொள்ளை கதை வந்து தொடங்க ஆரம்பிக்குது. சிவபெருமான் வல்லாள மகாராஜாவுக்கு நானே வந்து பிள்ளையா பிறக்கிறேன் அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறாரு. வல்லாளகண்டனுடைய மனைவி வயிற்றிலே, விசுவாசினி வயிற்றிலே சிவபெருமான் வளருகிறார். அப்போ தானே போய் பிள்ளையா பிறக்கிறதுனால அந்த சிவபெருமான் மடியணும். அப்போது அந்த சிவபெருமான் மடிவதற்கு காரணமாக என்ன நடக்குதுன்னா, கைலாயத்தில் சிவபெருமானை எதிர்பார்த்து பார்வதி காத்திருக்கக்கூடிய தருணத்தில் பிரம்மதேவன் கைலாயத்திற்கு தவறுதலாக சென்று விடுகிறார். அந்த இடத்துல சிவபெருமான் தான் வந்திருக்கிறாங்கன்னு நினச்சி பார்வதி தேவி பிரம்மதேவனுக்கு பாத பூஜை செய்கிறார். நிமிர்ந்து பார்த்த உடனே இவர் வந்து கணவர் கிடையாது பிரம்மதேவன்றதை புரிஞ்சுக்கிட்ட அம்பாள் வந்து பிரம்மதேவனை கேள்வி கேட்குறாங்க. எதனால் எனக்கு கணவனுக்கு செய்யக்கூடிய பூஜை உங்களுக்கு செய்யும் போது நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, நான் வந்து உங்களுடைய கணவன் இல்லைன்னு சொல்லி தடுத்திருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க அம்மா. அதுக்கு பிரம்மன் வந்து உன் கணவனை விட எந்த விதத்தில் நான் குறைந்து விட்டேன், உன் கணவனுக்கும் 5 தலை எனக்கும் 5 தலை அப்படின்ற விவரத்தை எடுத்து ஒரு வாதமாக பிரம்மதேவன் கர்வமாக பேசுகிறாரு. இது பார்வதி அம்மையார் வந்து சிவபெருமான்கிட்ட சொல்லி சிவபெருமானுக்கு சினம் கொண்டு கோபம் வந்து போய் பிரம்மதேவன் கிட்ட முறையிடுறார். இந்த மாதிரி என்னுடைய மனைவி வந்து பூஜை செய்யும் போது நீ அமைதியாக இருந்திருக்கிற, கர்வமாக பேசியிருக்கிற, உனக்கு என்ன ஆணவம்னு கேட்கும் பொழுது, உன்னை விட நான் எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டேன், உனக்கும் 5 தலை இருக்குது எனக்கும் 5 தலை இருக்குது, நீ அழிக்கிறேன்னா நான் படைக்கிறேன், உன்னை விட நான் தான் பெரியவன் அப்படின்ற வார்த்தையை சொல்லும் பொழுது சிவபெருமான் சினம் கொண்டு கால பைரவனை தோற்றுவித்து பிரம்மதேவனுடைய தலையை ஒரு தலையை வந்து கிள்ளி எடுத்துடுறாரு. கிள்ளி எடுத்த உடனே அந்த தலையாகப்பட்டது பிரம்மகத்தி தோஷம் கொண்டு சிவபெருமானுடைய கையில் வந்து ஒட்டிக்குது. அது ஒட்டின உடனே சிவபெருமானுக்கு வந்து அந்த இடத்துல இருந்து உணவு கிடைக்காம எதை கொடுத்தாலும் அந்த கபாலம் சாப்பிட சாப்பிட உடலில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் இழந்து சிவபெருமான் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருக்கிறார், மடிந்து கொண்டிருக்கிறார். அந்த விசுவாசனி வல்லாளகண்டனுடைய மனைவியுடைய வயிற்றுல குழந்தை வளர வளர இங்க சிவபெருமான் மடிந்து கொண்டிருக்கிறார். இப்படிதான் புராணம் வந்து உருவாகிறது. அதன் பிறகு தன்னுடைய கணவன் இறந்து போவதை உணர்ந்த, அதாவது தன்னுடைய கணவனுடைய உயிர் வந்து ஆபத்து இருக்குதுன்னு உணர்ந்த பார்வதி தேவி தன்னுடைய சகோதரன் ஆகிய திருமால் பெருமாள் கிட்ட போயிட்டு உதவி கேட்குறாங்க. அப்படி உதவி கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வல்லாள மகாராஜாவுக்கு உன்னுடைய கணவர் வந்து வரம் கொடுத்துருக்கிறாருமா, பிள்ளையா பிறக்கிறேன்னு சொல்லி, அதை காரணம் கொண்டு பழைய சிவன் மாண்டு போக வேண்டும், புதிய சிவன் உருவாக வேண்டும். அதனால இந்த சிவன் மாண்டு போவதற்கு துர்வாச மகரிஷி சாபத்தினால இந்த கதை உருவாயிற்று. இப்போ அவர் மடிந்து கொண்டிருக்கிறார். இவரை காப்பாற்றணும்னா தண்டகாரண்யம் எனக்கூடிய மலையனூர் எல்லையில சுத்தி சுடுகாடு இருக்கக்கூடிய எல்லையில வந்து சிவபெருமான் வருகின்ற வேளை நீ என்ன பண்ணணும், உதிரத்தால் அன்னம் தயார் செய்து காய்கறிகள் பச்சனங்கள் எல்லாமே செய்து அந்த கபாலத்துக்கு பலியிட வேண்டும். இந்த 2 முறை அந்த கபாலத்துக்கு சாப்பிடக்கூட 3வது முறை அந்த சாப்பாட்டை போகிறது போல பாவனை செய்து அந்த பாவனையோட கீழே இறைச்சிடு சுடுகாட்டில். அந்த ரத்த சோறை சாப்பிட்றதுக்காக அந்த கபாலம் சிவனுடைய கையை விட்டு இறங்கக்கூடிய நேரம் நீ வந்து இந்த கபாலத்தை அழிக்கணும். அதுக்கு முன்னே வல்லாளகண்ட மகாராஜாவுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையும் நீ வதம் செய்ய வேண்டும். அப்படி வதம் செய்தால்தான், இந்த 2 காரியத்தையும் நீ செய்தாதான் உன்னுடைய கணவன் பிழைப்பார் அப்படின்னு பெருமாள் அம்பாளுக்கு எடுத்து உரைத்ததினால் விளைவாலே அம்மா என்ன செய்யறான்னா குரத்தியாக வடிவம் கொண்டு, இந்த குறி சொல்றது அங்காளம்மா காரணம் என்னன்னா இதுதான், குரத்தியாக வடிவம் எடுத்து போய் வல்லாள மகாராஜாவுக்கு ரகசியத்தை எடுத்து உரைக்கிறார். அதாவது வல்லாள மகாராஜனே, நீ வந்து இதை மாதிரி சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கியிருக்கிற, சிவபெருமானே உனக்கு பிள்ளையா பிறக்கிறதா வரம் கொடுத்துருக்கிறாரு, நீங்க 5 பேர் அண்ணன் தம்பி, நீங்க பிரம்மனுடைய புத்திரர்கள் அப்படின்ற பல விதமான ரகசியத்தை எடுத்து சொன்னதுனால அந்த குறி சொல்லும் பெண்மணியாக வந்திருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை அந்த வல்லாள கண்ட மகாராஜா நம்புறாரு. இந்த குழந்தை எங்க பிறந்தா நல்லா பிறக்கும், இந்த குழந்தை எங்க பிறந்தா என்னோட ஆட்சி நீடிக்கும், எனக்கு உயிர் ஆபத்து இல்லாமல் இருக்கும்னு கேட்கும் பொழுது தண்டகாரண்யம்னு சொல்லக்கூடிய மலையனூர் எல்லையில வந்து நீ இந்த குழந்தைய வந்து பிறப்பெடுத்தனா அப்போ அந்த இடத்துல அந்த குழந்தை பிறந்தா உனக்கு வந்து சகல சம்பத்தும் கிடைக்கும், நீ வாழ்வாங்கு வாழ்வாய் என அந்த அம்பாள் ஒரு அருள்வாக்கு கொடுக்குறா. எதுக்குன்னா அந்த குழந்தையை கொலை செய்வதற்காக, அந்த குழந்தையை வதம் செய்வதற்காக அந்த மாதிரி வர வைக்கிறா. 2 சம்பவத்தை ஒரு இடத்துல பண்ணோம் இல்லையா, அதுக்காக அந்த அம்மா அந்த மயானத்துக்கு வர வைக்கிறா. அப்போ என்ன கேட்குறான்னா சூரி கத்தியும் முறமும் எண்ணெய் குடமும் கேட்டு வாங்கிக்கிறா ராஜா கிட்ட இருந்து. வாங்கி கொண்டு போய் வைத்தியம் பார்ப்பதாக சொல்லி மருத்துவச்சியாக அவளே அந்த சுடுகாட்டுக்கு வந்து தன்னுடைய சிவபெருமானுக்கு ரத்த உணவு ஒரு பக்கம் சமைக்கிறா. இவளையும் அந்த இடத்துல வர வச்சுட்டா. தன்னுடைய பிள்ளை பாவடராயனை வந்து கொண்டு வல்லாள பட்டணத்தையே அழிக்கிறான். அப்போது அழிஞ்சு அந்த வல்லாள பட்டணத்தை சூறையிட்ட பிறகு சிவபெருமானுக்கு திருமால் சொன்னது போல் அந்த கபாலத்துக்கு உணவை போட்டு அந்த கபாலத்தை அழிச்சிட்டு விசுவாசனியை காளியாக அவதாரம் பண்ணி அந்த குழந்தைய பிடுங்கி எடுக்கிறான். பிடுங்கி எடுத்துட்டு ஓடக்கூடிய வேலையில் வல்லாள மகாராஜா பார்த்துட்டு வெகுண்டெழுந்து அவரும் போர் புரிகிறாரு. ரெண்டு பேருக்கும் போர் வந்து அந்த இடத்துல வல்லாள கண்டனை வதம் செய்கிறாள் அன்னை. அதுக்கப்புறம்தான் அந்த அம்மாவுடைய சக்தி அந்த அம்மாவுடைய சினம் தாழாமல் படுத்த இடம்தான் பெரியாய், பெரிய ரூபமாக படுத்தவர். அந்த சக்தி அந்த அம்மாவால் தாழ முடியல. அந்த அளவுக்கு சக்தி ஓங்காரமாகி எடுத்த அவதாரம் தான் பெரியாய் அவதாரம். இப்படி தான் இந்த கதையுடைய நடைமுறை. இந்த வகையில் இந்த மயானத்தில் உணவு சமைத்து போட்டு கபாலத்தை அழித்த ஒரு நிகழ்ச்சியை தான் மயான கொள்ளை திருவிழாவாக வருடா வருடம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஏமா இதான் அந்த அம்மா செஞ்சுட்டாங்களே, நீங்கள் ஏன் அதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். நம்ம ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது. ஆத்மாவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அது செய்வன பிரச்சனை, பேய் பிடிச்சிருக்குது, பில்லி சூனியம், திருஷ்டி பிரச்சனை, இது மாதிரி மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மனிதனுக்கு நிவர்த்தி ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக நம்மளுக்குள்ள சூட்சுமமாக ஒளிஞ்சிருக்கக்கூடிய பிரம்மகத்தியை நிவர்த்தி செய்வதற்காக தான் இந்த மயான கொள்ளை நிகழ்வை வருடா வருடம் ஆங்காங்கே பல மூலைகளில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி கோவிலில் மயானத்தில் இந்த விழாவை வந்து எடுத்து செய்துட்ருக்குறோம். இது வந்து கதை வந்து எளிய நடைமுறையில் ஒரு சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனக்கு நேரமும் கிடையாது, இது தெரியப்படுத்தணும் இந்த நேரத்தில் அப்படின்றதுக்காக உங்களுக்காக சொல்லியிருக்கிறேன். இப்போது நம்மளுடைய மயான கொள்ளை திருவிழா வரக்கூடிய 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு அடையார் சுந்தர விநாயகர் அருள் ஆலயத்திலிருந்து சுவாமி புறப்பாடாகி நம்மளுடைய ஆலயத்தில் விசுவாசினி வதம் நடைபெற்ற பிறகு அன்னை கத்தி ஊஞ்சலில் எழுந்தருளி பிள்ளை இல்லாத செல்வங்களுக்கு அந்த புத்திரை கனியை வழங்கி பிள்ளை வரம் அருதும் நிகழ்ச்சியும் அருளும் நிகழ்ச்சியும் நடக்க இருக்குது. இந்த பூஜைக்கு எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கணும். அவங்கவுங்க துயர்கள் எல்லாம் போக்கி வளமாக வாழ்வதற்கு உங்கள் எல்லாரையும் அழைக்கிறோம். மேலும் பிள்ளை இல்லாத அன்பர்கள் நம்ம கோவிலுக்கு வந்து உத்தர சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மறு ஆண்டுக்குள்ளே கையில் வந்து ஒரு மழலை செல்வம் இருக்கும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இந்த வருஷம் அந்த பதிவெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய பதிவுகளை நான் கொடுக்குறேன். எனக்கு போதிய நேரம் இல்லாதனால ஒரு எளிய நடைமுறையில் இந்த கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. எல்லாருக்கும் அன்னையோடைய அருள் கிடைக்கட்டும். நன்றி. சிவாய நம.